காலேஜ் ரெண்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 3 இயர்ஸ், 5.5 இயர்ஸ் கோர்ஸ். இப்போ இது வந்து நேச்சுரோபதியில் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், வாழை இலை சிகிச்சை, கண் சிகிச்சை, உணவே மருந்து, மருந்தே உணவு என்கிற தாரக மந்திர அடிப்படையில் நம்ம இந்த சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
கேமரா கொஞ்சம் லைட்டாக பின்னால் எடுங்க.
அது மட்டும் இல்லை, மட் சிகிச்சை, பிசியோதெரப்பி, யோகா, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இது எல்லாமே கொடுக்குறோம். இந்த கேம்பில் வந்து அவங்களுக்கு வந்து மசாஜ், பிபி, சுகர் இது எல்லாமே ஃப்ரீயாக பார்த்து மசாஜ், அக்குப்ரெஷர், இந்த பெயின் இருக்கிற இடத்துல அக்குப்ரெஷர் கொடுத்து பெயின் ரிலீஃப் பண்ணுறது. இப்போ டயபெட்டிக்கு பேஷண்ட்ஸு, ஹைப்பர் டென்ஷன் உள்ள பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம டயட் மூலமாக எப்படி குறையலாம். அப்போது இப்போ எக்ஸாம்பிள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்தால் பிபி கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஆவாரம்பூ, தொட்டாசினிங்கி இலை, நாவல் பழக்கொட்டை, கொய்யா இலை, இதே மாதிரி நேச்சுரலாக எடுக்கும்போது டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகும்.
சார் கொஞ்சம் லெஃப்ட் வாங்க சார்.
அப்போ இதே போல் எல்லா நோய்க்குமே கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அவங்களுக்கு கிட்னி மறுபடியும் அவங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது, கிரியேட்டின் லெவல் அது வந்து நார்மலுக்கு கொண்டு வரதுக்கு என்ன டயட் எடுக்கணும், எது எடுக்கக்கூடாது. அது மாதிரி தைராய்டு. இப்போ இன்னொன்று பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறு, பெரும்பாடு, வெள்ளைப்படுதல், மார்பக கட்டி, கர்ப்பப்பை கட்டி, குழந்தை இல்லாமையில இப்போ அதிகமாக வந்துருக்கு. அப்போ இயற்கையான முறையில் அவங்களுக்கு வந்து ஹிப் பாத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாத் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. அதுக்காக வேண்டி இதை வந்து விழிப்புணர்வை நாங்கள் மெடிக்கல் காலேஜ்.